ஏவல்களை திருப்பி விடுவது எப்படி ஏவல் வந்து செய்திருக்காங்க அதை திருப்பி விடுறது எப்படி ஒருத்தர் வந்து கேட்டீங்களா எனக்கு ஏவல் செய்திருக்காங்க அதை நாங்கள் எடுத்துடணும் அப்படின்றாங்க எடுக்கிறதா திருப்பி விடுறதான்னு கேட்டாக்க அவங்க சொல்லுவாங்க திருப்பி விட்டுக்கலாம் சார் ரொம்ப தோல்வியாக இருக்குது அப்படின்வாங்க இந்த சக்கரத்துங்களை வந்து போட்டிருக்கேன் நேற்று போட்டோம் குக்கர் காலி சக்கரம் அதை விட கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அதில் வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா நாலு சூளம் வரும் அதில் வந்து நாலு முக கோடு வரும் இதெல்லாம் உங்களுக்கு தெளிவ தெளிவாக தெரிஞ்சுறதுக்காக தான் பழத்தையும் மொட்டையும் தகுடுகள் எல்லாம் தூர தூரம் தள்ளி வச்சுருக்குறேன் இது ஒரு இருக்குதுன்னு நினைக்காதீங்க சூலத்துங்களுக்கு நடுவில் சூலத்து கரெக்டாக வச்சுருக்கணும் சூலத்தை தள்ளி உங்களுக்கு வந்து அந்த சக்கரம் தெரிஞ்சுட்டுறதுக்காக இதை வச்சுருக்கேன் பாருங்கள் செய்யுங்க ஏவலை திருப்பி விடுறது எப்படி ஏவுள் பில்லி சூனியம் எது செய்திருந்தாலும் அதை உடனே திருப்பி விடலாம் ஏவல செய் திருப்பி விடுறதுக்கு இது ஒரு ரகசியமான சக்கரம் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா செய்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணும் எப்போ செஞ்சாலும் கேட்டிங்கன்னா ஏவில் திருப்பி விடுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அமாவாசை பௌர்ணமியில் மட்டும் செய்யாதீங்க மற்ற எந்த நாளில் செஞ்சாலும் அஷ்டமியில் செய்திங்கன்னாக்கா தொட்டதெல்லாம் தொட்ட வேலை டக்குன்னு முடிஞ்சு நாற்பதுக்கு அந்தளவுக்கு இது கரெக்டாக இருக்கும் நீங்கள் செய்து கொடுங்க தேவை இந்த தகுடு எதுக்கு வச்சுருக்கறேன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த நாலு தகுடு கரெக்டாக வைக்கணும் அதில் நான் நான் ஏவில் திருப்பி விடுறதுனாக்கா இந்த சக்கரத்தை என்ன பண்ணுங்கள் நாலு தகுட்டில் முதல் எழுதுங்க இந்த சக்கரத்தை நாலு தகுட்டுலேயும் எழுதி ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஏவல் பாதிப்பு இருக்குது ஏவல் பாதிப்பு விட்டுருக்குறாங்க வீட்டில் எது செய்தாலும் விலங்கலை தொழிலும் அவங்க அவங்களுக்கு வந்து அபிவிருத்தி ஆகலை குடும்பத்தில் வந்து புருஷனும் பொண்ணாட்டி சண்டை மாட்டிக்கிட்டு இருக்காங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் நோய் வந்துகிட்டு இருக்குது குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்குது அந்த வீட்டில் நிம்மதியே இல்லை எப்போ பார்த்தாலும் ஒரு மூதியவே இருக்குது குடும் சின்ன சின்ன விஷயத்துங்களுக்கெல்லாம் சண்டை போடுறாங்க சின்ன சின்ன விஷயத்துங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிறாங்க அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா அந்த வீட்டில் அந்த ஏவல் பாதிப்பு இருக்கிற வீட்டில் சண்டை போட்டாங்கலாம் இருக்கிற சாமானமெல்லாம் உருளும் சாமானத்தை எடுத்து போட்டு அடிக்கிறது ஆளுங்க அடிச்சிக்கிறது ஆணும் பெண்ணு வெளியே நின்று அடிச்சிக்கிறது வீட்டுக்குள்ளே நின்று அடிச்சிக்கிறது வேலை செயலத்தில் அடிச்சிக்கிறது குடும்பத்தில் பார்த்திங்களாக்கா அப்பம் பிள்ளை அடிச்சிக்கிறது பிள்ளைங்களும் பிள்ளைங்கள வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடங்காம போகிறது கீழே விழுந்து அடிப்படுறது இது எல்லாமே நடக்கும் இதை வந்து எப்படி திருப்பி வர்றது இது உங்களுக்கு வந்து பகை வரோ இல்லை யாராவது செய்து வச்சதோ இல்லை ஏதாவது ஏபிள் செய்து அதை தாண்டுறதோ இல்லை அந்த ஏவலில் இருக்கிற பொருளுங்களை வந்து கையில் கொண்டு வந்துட்டு தெரியாமல் தொட்டுடுறதோ காலில் மிரிச்சிடுறதோ இது எது நடந்தாலுமே வந்து இந்த ஏவல் பாதிப்பு ஒரு வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும் அப்படி இருந்தால் அந்த ஏவல் பாதிப்புன்றது வந்து காலில் மெரிச்சுட்டு வண்டாங்கன்னா காலை தொத்திக்கிட்டு வீட்டை வந்து சேர்ந்துடும் கையில் எடுத்துட்டாங்கன்னா அது வீட்டை வந்து சேர்ந்துடும் வீட்டில் வந்து சேர்ந்துட்டாக்கா அதுக்கு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து அடைக்கலம் கொடுத்த மாதிரி போய் தங்கிடும் அது என்ன பிறந்துன்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி அவங்களெல்லாம் வந்து கொடுமைப்படுத்தியோ அவங்களெல்லாம் அழுகறதோ அவங்க வந்து சண்டைப்புறத்தை பார்த்துட்டு இது சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் இதுக்கு இதுக்கு தான் இந்த ஏவர சக்கரத்தை போட்டு திருப்பி வருது அப்படின்னு நான் செய்திருக்கேன் இதை பாருங்கள் இதை பார்த்துட்டிங்கனாக்கா முக்கோணம் போடுங்க முக்கோணத்துக்கு நேராக வந்து ஒரு ஒரு கோடு போட்டு சோளம் மாதிரி போடுங்க அதில் வந்து டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா முன்னாடி வந்து ஒரு சோளம் மாதிரி வந்துடும் இந்த பக்கம் ஒரு சோளம் வரும் இந்த பக்கம் ஒரு சோளம் வரும் நடுவில் வந்து நாற்கோணம் பிரம்மனுடைய கோப்படின்னு சொல்லக்கூடிய நாற்கோணத்தை போட்டு அதில் நாலு பக்கம் சோளத்தை போடுங்க நாலு பக்கம் சோளத்தை போட்டுட்டு இந்த தகுடை எழுதி நாலு சட்டி பா நாலு இது மண் பாத்திரத்தை வாங்கிக்கங்க மண் சட்டி வாங்கிக்கோங்க நாலு மண் மண் சட்டியை வாங்கிட்டு அதில் என்ன பண்ணுன்னு கேட்டிங்களான்னாக்கா அந்த மண் சட்டியில் இந்த தகுடு எழுதி போட்டிருங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருடைய பேரையுமே இந்த மாதிரி தகுட்டில் எழுதி போட்டுருங்க போட்டுட்டிங்களா இந்த த இந்த சக்கரத்தையும் எதுறீங்க அவங்களுடைய பேருங்களையும் எழுதுறீங்க அவங்களுடைய எல்லோருடைய பேர் எழுதுகிறீங்க ஆணாக இருந்தாக்கா வலது காலம் மண் எடுத்துக்கிறீங்க பெண்ணாக இருந்தால் இடது கால மண் எடுத்துக்கிறீங்க அதே மாதிரி கேட்டிங்களான்னாக்கா அவங்களுடைய அழுக்கு துணி அதாவது துவைக்காத துணி தான் வேணும் அந்த துணி எடுத்து வந்து அதில் வந்து கரெக்டாக பார்த்து நாலு சின்ன சட்டி பாத்திரத்தில் அதை வச்சுருங்க வச்சுட்டிங்களா வச்சுட்டு என்ன பண்ணுனாக்கா ஒன்பது கிரக ஒன்பது கிரக சாம்பிராணி பார்த்தீங்களா ஒம்பது வரணும் சாம்பரான் அந்த மாதிரி சாம்பிராணி வாங்கிட்டு வந்துடுங்க வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணுங்கள் எட்டி குச்சி எட்டி குச்சி பூனைக்காஞ்சொடின்னு வாங்க அதாவது கேட்டிங்கன்னாக்கா இந்த கொள்ளைப்பக்கமோ புல்லு ஏதாச்சும் நரகத்துக்கு போனோம்னாக்கா உடம்புல வந்து பட்டுச்சுன்னாக்கா ஒரே அரிப்பு எடுக்கும் அரிப்பு எடுத்து அங்கங்கே வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக வந்து நம்மளுக்கு சொரிசரங்கம் வந்த மாதிரி வந்து அது வீங்கிறதுக்கு ஆரம்பித்த அந்த அதனுடைய இலை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா பேய் வெரைட்டி இலை அதுக்கப்புறம் என்ன பேய் தும்பை இலை இந்த இலையெல்லாம் எடுத்துக்கங்க இதெல்லாம் எடுத்துட்டிங்களா இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணீங்கன்னா மொத்தத்தை காய வச்சிடுங்க காய வச்சுட்டு அதை மட்டும் சா இது எரிச்சி சாம்பலாம் வச்சுக்கோங்க வச்சுக்கங்க அப்படின்லாம் நீங்கள் அங்கே கூட போட்டு எரிக்கலாம் தேவை எரிச்சு சாம்பலம் வச்சிக்கிட்டீங்களாக்கா அதிலே போட்டு செஞ்சு கொடுத்துடலாம் தேர்தல் செஞ்சலாம் செஞ்சுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதே மாதிரி கேட்டிங்களான்னாக்கா இன்னொரு விஷயம் இதெல்லாம் செய்து முடிச்சிட்டிங்களா இதுக்கு வந்து ஈனக்கெடாரின்னு சொல்லுவாங்க ஈனக்கிட அறினாக்கா நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் பழைய காலத்து ஆளுங்களுக்கு நல்லா தெரியும் கன்று ஈனாத பசுமாடு கன்று ஈணாத பசுமாடு அந்த பசு மாட்டினுடைய கோமியமும் அதனுடைய சாணமும் பத்து மாந்திரிக்கு தழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி இருக்குது அதுக்குள்ளே எப்போவுமே வெறும் மாட்டு கோமியம் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அது மாட்டினுடைய சாணம் வந்து பத்து மாந்திரிக்கு தழிச்சுடுமா யாராக யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்குன்னா கேட்குறீங்களா கண்டிப்பாக செய்யும் அந்த வேலை அதில் வந்து மஞ்சள் தூளை மட்டும் போட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வாரம் தெளித்து பாருங்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தரித்திரம் கஷ்டம் துன்பம் எல்லாம் விலைக்கு போகும் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்போம் ஆயிரத்தி எட்டு மருத்துவ தேவை அதெல்லாம் விட்டுட்டு வெளியில் போய் தேடிக்கிட்டு இருப்போம் அதுதான் நம்ம வேலை சரி பரவாயில்ல என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அந்த மாட்டு சாணத்தை எடுத்து அதை விரட்டி மாதிரி தட்டி அதுக்கு என்ன பண்ணுறீங்க கட்டிங்களான்னாக்கா அதை சுட்டு அதனுடைய விபதியம் வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டு அந்த மாட்டு இருக்குது பார்த்தீங்களா அந்த மாட்டு கோமியை தேவை முதல்ல அந்த வீட்டை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கழுவ சொல்லுங்கள் மூணு நாள் கூட கழுவலாம் ஏன்னு கேட்டிங்களாக்கா வீட்டுக்குள்ளே இருக்கிற நான்கு மூலையில் ஏதாச்சும் ஒரு இருந்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்த வேண்டியதே இந்த ஏபுளினுடைய முக்கியமான வேலை அந்த மாட்டு ஈன ஈனக்கிடாரினுடைய கோமியத்தை நீங்கள் தெளிச்சிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம் மஞ்சள் போட்டு தெளித்த இன்னும் நல்லது தான் இதெல்லாம் போட்டு தெளித்து விட்ருங்க தெளிச்சுட்டிங்களா தெளிச்சிட்டு முதல்ல வீட்டுக்குள்ளே பண்ணிங்கன்னாக்கா இந்த சக்கரம் போட்டு எழுதுனீங்க இல்லையா இந்த சக்கரத்தை எலுமிச்சி மரத்தில் போடுங்க எலுமிச்சி மரத்தில் போட்டுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து எத்தனை மூளை இருக்குது நாலு மூளை மட்டும் இருக்குதா நாலு எலுமிச்சை மரம் அஞ்சு மூளை எட்டு மூளை இருக்குதா எட்டு எலுமிச்சை மரம் பத்து மூளை இருக்குதா அதான் கேட்டிங்கன்னா ஒரு மூளைக்கு வந்து நாலு எலுமிச்சை மரன்ற மதத்தில் எத்தனை ரூம் எத்தனை வீடாக இருந்து எத்தனை ரூமாக இருந்தாலும் அத்தனை ரூமுக்கு வந்து நாலு நாலு எலுமிச்சி மரத்தை போட்டு இதே சக்கரத்தை போட்டதில் கரெக்டாக என்ன பண்ணிட்டீங்களாக்கா கருப்புரத்தை குளுத்தி அந்த இடத்துல தீபாத்திரை காட்டி கீழே வச்சு நசுக்குங்க நசுக்கிட்டீங்களா மூணு மணி நேரம் வரைக்கும் அங்கேயே இருக்கணும் நசிக்க முடிச்ச உடனே அந்த ஈனக்கலோட கோமியத்தை என்ன பண்ணி கேட்டிங்களா அந்த வீடு ஃபுல்லாக மேலேருந்து கீழ வரைக்கும் லேசாக தெளிங்க தெளிச்சிட்டிங்களா மூணு நாள் சேர்த்துட்டீங்க இந்த வேலையை செய்து முடித்த உடனே அதுக்கப்புறம் அந்த மண் சட்டியில் வந்து போட சொன்ன மாதிரி அந்த மண் சட்டியில் வந்து காலடி மண் பழைய துணி அதுக்கப்புறம் எட்டி குச்சி இது அதை நான் மூணு கலர் நவக்கிரக சாம்பிராணி பேய் விரட்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா அந்த பூனை காஞ்சூரின்னு சொன்னோம் அது அதுக்கப்புறம் எட்டி இலை அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா இது இந்து தும்பை பேய் தொம்பை இந்த தும்பையெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா காய வச்சு வச்சுட்டுக்கிறீங்களா இது எல்லாமே வீட்டுக்கு வெளிப்பக்கமாக வீட்டுக்கு வீட்டுக்கு அவங்க ஒரு வீட்டுக்கு தெரியும் நாலு மூல நாலு மொழியிலையுமே வச்சுட்டு அந்த நாலு மூலையிலையுமே கொஞ்சோண்டு மிளகா எடுத்துங்க மிளகா தூளாக இருந்தாலும் பரவாயில்ல மிளகா இருந்தாலும் பரவாயில்ல போடுங்கள் போட்டுவிட்டு அவங்களோட பேரெல்லாம் எழுதி தகடுகளாலே போட்டுக்கிறீங்க இல்லையா அதில் என்ன பண்ணுங்க கட்டிங்களாக்கா நெருப்பு கற்பூரத்தை வந்து போட்டு தீயை வச்சுட்டு மூடிடணும் சின்னதை சாணகம் மாதிரி போட்டு மூடிடுங்க அதை மூடிட்டு வீட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா கொஞ்சமாக அதாவது குழந்தை குட்டிங்கிறதுனாக்கா நீங்கள் போடுற நெடியில் வந்து ஏதாச்சும் மூச்சு தண்ணீர் எதாச்சுனாக்கா நீங்கள் பிரச்சனையில் மாட்டிப்பீங்க புரியுதுங்களா அதனால் கொஞ்சமாக மொளாத்தூள் எடுத்துங்க கொஞ்சம் நவகர சாமான் எடுத்துங்க இறுக்கம் இலை இருக்குது பார்த்தீங்களா அந்த இறுக்கம் இலையில் வந்து அதை வந்து காய வச்சு வச்சுருந்தாங்க அதெல்லாம் பொடியை பண்ணிக்கலாம் இல்லை விட அப்படியே பண்ணிக்கலாம் அந்த இலையும் இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணுங்கள் வீடு ஃபுல்லாக சாம்பரானி போக மாதிரி போட்டுருங்க கொஞ்சம் போட்டுவிட்டு அந்த வீட்டுக்காரங்களை வந்து என்ன பண்ண சொல்லுங்கள் கொஞ்சம் வெளியே இருக்கு சொல்லி செய்யலாம் இல்லாட்டி அவங்கள கூட என்ன பண்ணலாம்க்கா மாடி இருந்தால் மாடி மேலே போய் நின்னுக்கலாம் இல்லை வேறு எங்கேயாவது நின்றுக்கலாம் எனக்கு எதுக்காகிட்டாக்கா அந்த மிளகாய் தூளினுடைய நெடி அந்த குடும்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தை அவங்க எல்லோரும் வந்து இரும்பலும் பிரச்சனையும் வரத்துக்கு ஆரம்பிக்கும் அதுக்காக தான் சொல்றேன் அதை செய்து அந்த வீட்டுக்குள்ளால பண்ணிவிட்டு இதே த இதே சக்கரத்தை த தகட்டில் எழுதி செம்பு தகட்டில் இல்லைன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து பித்தளை தகட்டில் வந்து எழுதி கோல்டு தகட்டில் கூட எழுதி கூட அவங்களுக்கு தாய்த்த போடுங்க அந்த தாய்த்து போடும்போது அதுக்குள்ள வந்து துளசி இடி தாங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா துளசி அந்த துளசி அதுக்கப்புறம் கேட்டீங்களாக்கா வெள்ளை இருக்கன் வெள்ளை இருக்கனுடைய வேறு வெள்ளை இருக்க வேறு அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா நாயுருவி வேறு கையான் தாகரை என்று சொல்லக்கூடிய குப்பைமேனி இந்த மூணு வேரையும் சேர்த்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தாயத்தை போட்டு கொடுங்க ஒன்பது நாளைக்கு அவங்க போட்டுக்கிட்டு இருக்கட்டும் ஏழுலேருந்து ஒம்பது பன்னெண்டு நாள் கூட போடலாம் அதை போட்டாங்கன்னாக்கா ஒரு வாரம் கழிஞ்சிதான் அந்த வீட்டை விட்டு அது வெளியே போகும் நீங்கள் நெடி போட்டிங்க உடனே போயிடுச்சா அதெல்லாம் அதெல்லாம் ஆகாது அது ஏன் போ எதுக்காக போதும் கேட்டீங்கனாக்கா அது அந்த வீட்டை அந்த மூலையை விட்டுவிட்டாக்கா இன்னொரு மூலியை தேடும் இன்னொரு மூலியை விட்டால் அது தேடும் வாசலுக்கு வெளியே நிற்க நீங்கள் வெளியே போயது கொளுத்திட்டீங்க அங்கேயும் போக முடியாது இங்கேயும் போக முடியாது அதுக்கு மூச்சு திணறலாம் அதுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது உங்களை உங்களை வந்து பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் உங்கள் மேலே உட்காந்துக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும் இது எல்லாம் அது செய்ய முடியாமல் நீங்கள் போட்டுட்ருக்க அந்த தாயத்துலேருந்து அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகும் அது வீட்டை விட்டு ஏழு நாள் பத்து கண்டிப்பாக போய்டும் உங்களுக்கு சந்தோஷம் கிடச்சிடும் நிம்மதி கிடச்சிடும் எல்லாமே கிடச்சிடும் திரும்ப அது வராதா வராது வராது கூட என்ன பண்ணுறாங்க உடனுக்கு உடனே நீங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பூஜையை போட்டுணும் அந்த ஏழு நாள் முடிஞ்சு ஒம்பது நாளுக்குள்ளே வந்து ஏழு நாள் முடிச்சிங்களா ஒம்பது நாளுக்குள்ளே வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பூஜையை போடுங்க எது சாமியாக இருந்தாலும் பரவாயில்லை ஒரு உயிர் பலி கொடுங்க சரி அந்த உயிர் பலியெல்லாம் எங்களுக்கு இல்லைங்க நாங்கள் இப்போ அதெல்லாம் செய்கிறது எங்களுக்கு அதெல்லாம் பழக்கில் கேட்டீங்களா கல்யாண பூசணிக்காக வாங்கிங்க கல்யாண பசணிக்காய் வாங்கி அந்த கல்யாண பூசணிக்காய் வந்து கரெக்டாக இது பண்ணி அதில் வந்து காசு போட்டு எடுத்துன்னு போயிட்டு மூணு வயல் உடைப்பாங்க இல்லையா அதுக்கு பதிலாக நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்க முறை தாய்த்து அந்த தாயத்தை கொண்டு போயிட்டு அதுக்குள்ளே போட்டு உங்கள் வீட்டில் இருந்து பூஜை ரோமில் இருந்து உங்கள் ஆளுங்களுக்கெல்லாம் சுற்றுங்க பூஜ் ரூமெல்லாம் சுற்றுங்க ஹாலெல்லாம் சுற்றுங்க கிச்சனெல்லாம் சுற்றுங்க மூணு மூணு முறை சுற்றிக்கிட்டு அதாவது வீட்டை பார்த்துக்கிட்டு பின்பக்கமாக வர்ற மாதிரியே சுற்றிக்கிட்டு வரணும் தேவை சுற்றிக்கிட்டு வந்து வாசலுக்கு வெளியில் வந்து மூணு வழி கூறத்தில் வந்து இதை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அதை உடைக்கிற ஆள் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் முக்கால் மணி நேரம்னா அந்த வீட்டுக்குள்ள நடைக்கூடாது உடைச்சி வருது அது நீங்களே உடச்சாலும் சரி ஒரு முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் இப்படி மணிக்குலாம் டைமிங் இருக்குது நீங்கள் முக்கால் மணி நேரம் ஆகுது வீட்டுக்குள்ளே நுழையாமல் நீங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு அந்த தண்ணியில் கை கால் முகத்தெல்லாம் கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே நுழைங்க உங்கள் குடும்பத்தில் ஏவல் பாதிப்பும் சைவனை பாதிப்பும் பில்லி சூனிய பாதிப்பும் எதுவாக இருந்தாலுமே நல்லபடியாக நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் முக்கியமான மூலிகை மூலிகைங்க மொத்தமே அந்த மூலிகைகளும் நவக்கிரக சாம்பிராணிகளும் அந்த எட்டி குச்சி இதெல்லாம் போட்டு நீங்கள் வாசலை வீட்டுக்கு வெளியே தான் எரிக்கணும் வீட்டுக்குள்ளே இயச்சி தொலை போகிறீங்க அப்படிலாம் முயற்சிக்கிங்களா ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம் இருக்கும் பார்த்து செய்யுங்க நல்லபடியாக செய்து கொடுங்க நல்லதே செய்யுங்க இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை இருக்கலாம் உடனே கூட காப்பாற்றுங்க மாதிரி கிரகம் இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி காப்பாற்றி கொடுங்க அதே மாதிரி நீங்களே சரி செஞ்சிக்கலாம் செஞ்சுக்கலாம் செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் நல்லபடியாக நடக்கும் நம்ம சேனலை பார்க்குற யா ஒவ்வொருத்தரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்கிட்டயெல்லாம் மூச்சு திணற சொல்கிறோம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாக்கா ஒன்றும் ஆகாது பண்ணிங்கள்னாக்கா நான் இன்னும் கொஞ்சம் இன்னும் நிறையா இன்னும் கேட்டிருக்காங்க இந்த ஏவில திருப்பி விடுறது எப்படி செய்வன பாதிப்புகள் திருப்பி விடுறது எப்படி வாய்க்கட்டு கட்டு போடுறது எப்படி கை கட்டு போடுறது எப்படி கை கட்டு போட்டிருந்தாலும் அதை உடைக்கிறது எப்படி வாய்க்கட்டு போட்டிருந்தாக்கா அதை உடைக்கிறது எப்படின்னு பல விஷயத்தை கேட்டிருக்காங்க குறைஞ்சது பார்த்திங்கன்னா இவங்க கேட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஐம்பது வீடியோ நூறு வீடியோ வரும் அது எல்லாத்தையும் ச செய்து கொடுக்கலாம் மையம் இருக்கிறதெல்லாம் செய் சொல்லி காட்டுறேன் எப்படின்னு கொஞ்சம் எனக்கும் வேலை இருக்குது வேலையெல்லாம் செய்துட்டு உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள் நல்லபடியாக பாருங்கள் நீங்களும் நல்லா இருங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னும் ஒரு நல்ல பதிவை சீக்கிரம் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்